நான் இருக்கும்பேன், நான் மேடும்பேன், நான் இரவும்பேன், நான் மண்டம்பேன், நான் தண்ணிம்பேன்.
இல்லம்பே, பள்ளம்பே, பகல்பே, நான் தொண்டம்பே, நான்
சொல்லு.
இந்த காடப்புறா
அந்த காடப்புறா கலைஞ்ச உடனே
இன்னைக்கு கலங்குதடி எம்மானசு. புறா பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒத்தி மாநாட வந்தாளா,
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாலா,
அத்தான பார்த்து அதந்து போய் நின்னாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒத்தி மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா, மயிலாட வந்தாளா.
அப்படியே இருக்கட்டும். மாமா மாமா என்னமோ சொன்னீங்களே வரும்போது இப்படின்னு.
சொல்லுமா. ஒண்ணும் இல்ல.
4 வருஷம் ஆச்சு. 4 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க தான் போட்டு விட்டுருக்கீங்க. நீங்க எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் இருக்கு.
இனிமே டெய்லி போட்டுறேன்.
ஆச்சதே இல்லையா? முடியா? ஏன் தனியாக பேசுற? என்ன யார் மணி?
உனக்கு அறிவு சூடு சொரமான வெக்க இருக்க, நீ ஆம்பளை தான் சோத்த திங்க சுண்ணாம்பு திங்கிறியா?
ம்
ஒரு பொம்பளை ஆடுத பாத்திரம் முடியா ஆளு கொஞ்சம் முகரையும் பாரு, இப்படி வந்து இடிக்கிற. மங்கு மட சங்கு சடாருன்னு,
என்னம்மா நொங்கு?
மங்கு மட சங்கு சடாருன்னு இடிக்கிறியே, ஒரு ஆம்பளை கண்ணு தெரியுதா உனக்கு?
ஏயா ஏங்க செல்வராஜ் மாமா, நான் மங்கு மாட்டாரு சங்குன்னு அடிச்சேன்.
அவர்தான் மாமாவா? ஏய், இப்படி வந்து இடிக்கிறியா?
நீ பாத்தியா?
கண்ணு தெரியுதா தெரியலையா?
நீ பாத்தியா?
நீ பாத்தியா? நீ ஆண்டா இடி வாங்கினவன் நானு பாத்தியா கேட்கிறேன்.
நீ பாத்தியான்னு?
அப்புறம்
ஏ இடிக்கும் போது பாத்தியான்னு நீ மூடிக்கிட்டு இருந்தா நான் வந்து இடிச்சேன்.
ஏன் பார்க்காம கண்ணை மூடிக்கிட்டு இருந்தேன் நானு? நீ மூடிக்கிட்டு வந்தாலும் ஏன் மேல வந்து இடிச்சிருக்க?
முதல்ல பொம்பளை பிள்ளையா லட்சணமா பேசு.
ஒரு ஆம்பளை அடக்காம பேசும்போது என்ன திடீர்னு படுத்து கிடந்துச்சு போத உன்னை கண்டவன எந்திரிச்சிருச்சு.
என்ன உனக்கு திடீர்னு எந்திரிச்சிருச்சு? நான் முதல்ல படுத்தான் கிடக்கும், அப்புறம் தான் எந்திரிக்கும்.
படுக்க எந்திரிக்க அதை ஏன் பாக்குறேன்?
நீ தப்பா பேசுற.
நீங்க தப்பா நினைக்கிறீங்க.
என்னைய பார்க்கும்போது படுத்துருந்துச்சு, உன்னைய பார்த்தோட்டி தான் எந்திரிச்சிருக்கு.
ஆமா, நான் எவ்வளவு சிரமப்பட்டு எந்திரிச்சு உட்கார வச்சிருக்கேன், உனக்கு என்ன தெரியுது?
உண்மையா இல்லையா? பாத்தியா? எந்திரிக்க வைக்க வேண்டிய வேலையே உன்னோட வேலை தான்.
வேற என்ன பண்ற முடியாத கம்மி என்ன அப்படித்தான் என்ன?
சரி, இங்கெல்லாம் எந்திரிக்க வச்சுட்டு இல்ல, அங்க வர ஒரு 3 டிக்கெட் படுத்து கிடக்கு, அதை எழுப்பு பார்ப்போம்.
சரிங்க, அதை நீ தான் கிளப்பணும்.
உன்னால முடியாது.
அப்ப எல்லாத்தையும் நான் கிளப்ப நீ எதுக்கு வந்த?
ஏன்னு வச்சுக்கவே, நீ எதை செய்யணுமோ அங்கே என்ன வேட்டியை தூக்குற?
என்ன? ஓ, பாதுகாப்பா சுருட்டி வைக்கிறார் வேட்டிய.
அது இருக்கா இல்லைன்னு எட்டி பார்க்குறாப்புல, வேற ஒண்ணும் கிடையாது.
அதே நீ பாக்க.
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
முத பொம்பளை மாதிரி கொடுத்து நீ பேசியா? முத நீ முத பொம்பளை மாதிரி நீ பேசுன நானு.
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா. நான் இடிச்சேன்னு கோச்சுக்கிறீல்ல, நீ எங்க ஆடிக்கிட்டு இருக்க?
ஆமா, இங்கதான் ஆடுற ரோட்ல.
ரோட்ல ஆடுறீல்ல, ரோடு யார் போட்டது?
ஆமா, ரோடு அரசாங்கம் போடுது.
யார் போட்டது? இன்னும் ஒரு 10 கிலோ தூக்கி போட வேண்டியதானே அதுல
தூ நகட்ட முடியாது.
பிள்ளைக்கு நவட்ட இல்ல நவட்டி வச்சு.
அரசாங்கம் போடுது. ஏய், நான் நவட்டிக்கிறேன், நீ நகட்டு நெல்லு முத.
சரி இருக்கட்டும். அரசாங்கம் போட்டது.
ஆமா, அரசாங்கத்துல யார் போடுவான்ற?
அரசாங்கத்துல யார் போடுவா? ரோடு யார் போடுவா?
யார் போட ரோடு?
யார் போடுவான்னு கேட்டேன்.
ரோடு போடுறவர் தான் போட்டார் ரோட்டை.
ரோடு போடுறவங்க தான் போடுவாங்க.
அப்புறம் ரோடு போடுறது ஒரு ஆம்பளை தானே, பொம்பளையும் வேலை வைப்பாங்க.
ரோடு போடுறது யாரு? ஆம்பளை மட்டுமா போடுவாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போடுவாங்க.
ஏய்
ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போடுவாங்க.
ஏப்பா,
அவர் என்ன போடுறாரு?
சரி செல்லுல போட்டோம்.
வாயில வேட்டை போட போறாரு இப்ப.
சரி இரண்டு போது இப்ப ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
முத பொம்பளைக்கு மாதிரி நீ பேசியா முத?
ஐயோ நெருப்புல மறந்து போச்சு.
உன் சௌரியமா அது?
இந்தமா முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா.
என்ன ஏ பேச்ச ஒன்று பாடுறானு.
ஏ நீ நிறுத்துமா.
ஒரு ஆம்பளை பிள்ளை பேசாதே, ஆம்பளை அட்டை தரத்துல முத வள வள வளன்னு பேசிட்டு இருக்கிற ஆம்பளை நீ முத நீ ஆளை கொஞ்சம் குறையும் பாரு.
ஏ நீ முதல்ல பொம்பளை பிள்ளை மாதிரி பேசு. இங்க மறுபடியும் மறுபடியும் ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்காத.
ஏன் கேட்டாலும் என்ன ஒன்று நிரூபிக்க போறியா?
என்னம்மா ஏன் நிரூபிச்சா என்ன பண்ணுவ?
நிரூபிக்க போறியா? ஏன்னா எதை பத்தியும் பயப்படுறது இல்லைங்க.
நாங்களும் எதை பத்தியும் பயப்படுறது இல்ல.
போனா போயிட்டு போகுது.
பாப்பா நீ எத்தனையோ பேரை பார்த்திருப்ப, என்ன மாதிரி ஆளை பார்த்ததே கிடையாது.
அப்பா நீ எத்தனை பெண்களை பார்த்துருக்கலாம், என்ன மாதிரி பார்த்துருக்க முடியாது.
ஆயா நான் ஒன்னு சொல்றேன் கேளு, நீ எது வேணாலும் பேசுவியா?
என்ன பேசுவேன் நானு?
வாய்க்கு வாய் பேசிக்கிட்டு இருக்க.
நீங்க தான் வாய்க்காய் பேசுறீங்க. நீங்க பொம்பளை தான் பேச நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
இப்ப நான் ஆம்பளை தான் பெருசுன்னு நிரூபிச்சு காட்டுவேன். ஐயோ சொல்லிவிட்டேன், நிரூபிக்க முடியுமா? இருக்குன்னு நினைக்கிறேன், நிரூபிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே. 2 டிக்கெட்டு தான் கை தூக்குது,
அவங்க ரெண்டு பேரும் தான் ஓகேன்றாங்க.
என்ன கதியாக போகுதுன்னு தெரியல.
உன்னை இழுத்து எல்லாம் விட்டு பெற போறாங்க.
எங்கிட்ட ஒரு சரி நான் ஆம்பளை தான் பெருசுன்னு நினைக்கிறேன்.
பொம்பளை தான் பெருசுங்கிறேன் நான் என்ன பார்க்குறேன்?
நான் வேணா பாக்குறேன், இந்த இடத்துல நான் ஜெயிச்சு காட்டுவேன்.
இந்த இடத்துல நான் தான் ஜெயிச்சு காட்டுவேன்.
எது பேசினாலும் பேசுவியா?
பேசுவேனே.
நான் ஒரு ஆண், நான் ஒரு காட்டான்.
நான் ஒரு பெண், நான் ஒரு காட்டி.
நீ காட்டிக்கிட்டே திரி.
எங்க முகத்தை காட்ட தானே வந்திருக்கேன் நானு, மூடி வைக்க வந்திருக்கேன்.
நான் பெரிய மாட்டான், நான் பெரிய மாட்டான், நான் பெரிய குண்டன்.
நான் ஒரு மாட்டி, நான் ஒரு நீ இது
சொல்ல
சொல்லு, எவ்வளவு பெரிய குண்டி?
நான் ஒரு குண்டி. அப்ப அதுக்கு இது எவ்வளோ?
அவர் குண்டி மாதிரி உன் குண்டி இருக்கா?
ஏப்பா அதை பத்தி நீ ஏன் பேசுற? இல்லாத ஆளு.
அப்புறம் சரி அதை விடு.
சரிங்க சொல்லுவேனே நானு சொல்லுவேயா?
எது சொன்னாலும் சொல்லுவேன். இல்ல எதுக்கு முன்ன பேசுவீங்களா?
வேற பேசுவேனே.
நான் இருக்கும்பேன், நான் மேடும்பேன், நான் இரவும்பேன்.
நான் இல்லேம்பே, நான் பள்ளம்பே, நான் பகல்பே.
சரி நான் இருக்கும்பேன், நான் மேடும்பேன், நான் இரவும்பேன், நான் மண்டம்பேன், நான் தண்ணிம்பேன்.
இல்லம்பே, பள்ளம்பே, பகல்பே, நான் தொண்டம்பே, நான் சுப்பிரமணின்னு சொல்லுவேன்.
சொல்லு. சுப்பிரமணியம் ஏன் கூப்பிடுறீங்க? உன் பேர் தான் அதா? நல்ல வேலை. ஆத்தாடி இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரம் பண்றேன் நானு. இழந்த பழம் வேணுமா? இழந்த பழம்.
எனக்கு வேணாம், கொட்டை வாயில மாட்டிக்கிறோம்.
டேய்
இல்ல இழந்த பழம் சாப்பிட்டோம்னா மாட்டுமா மாட்டாதா?
வேணுமா வேண்டாமா உனக்கு? வேண்டாம்னு சொல்லி வாங்கி சாப்பிட ஆள் இருக்கியா?
அதெல்லாம் அந்த வாயை பார்த்தா தெரியுதுல்ல.
என்ன மாமா பழம் வேணுமா இருக்கான்? பழம் பழம்.
நீ சாப்பிட மாட்டியாக்கும்?
அவர் சாப்பிட மாட்டார், வெறுப்பு உண்டாயிடுச்சு,
இழந்த பழமே பிடிக்காதா? ஏன் என்னது தங்கச்சி வேணுமா?
வேண்டான்றாரு அவரு.
இழந்தாத்தான் போலாம்.
தங்கச்சி முறை முறைடா, தங்கச்சி முறை.
தங்கச்சி வேணுமா? தங்கச்சி அவர் முறைக்க மாட்டார். தங்கச்சி வேணுமாண்டி?
ஐயோ தங்கச்சி முறை வேணுங்கிறாரு, அதனால வாய் திறக்க மாட்டாராம்.
சரி சரி, இப்ப நீங்க என்ன பண்ணாலும் பண்ணுவீங்க. இப்ப ஆம்பளைக்கு போட்டியா வந்துட்டீங்க.
பண்ணுவேன் நானு, என்ன வேணாலும் பாத்துருவோமே.
இப்ப நான் ஆம்பளை தான் பெருசு இங்க நிரூபிச்சு காட்டுவேன்.
பொம்பளை தான் பெருசும்பே ஆணு.
எங்க நம்ம ஆண் வர்க்கம்லாம் ஒரு ஓப்பாடியா? ஏன் மத்தால என்ன ஓப்பாடியா? நல்ல வேளை நீயாவது காப்பாத்துனீங்க.
ஏத்தா ஒரு தடவை முக்கால் போட உட்காந்துருக்கீல.
ஏ இருத்தா, இந்த பொம்பளை எல்லாம் எவ்வளவு உட்காந்துருக்கு, ஒரு குலவை போட சொல்லு.
ஆமா.
என்ன குலவை போட சொன்னாக்க எல்லாம் ஒப்பாரி வைக்குது.
ஏய் இங்க சத்தத்தை பாரியா, சொல்றவங்க சத்தம் வருதியா பலமா?
சத்தம் போடுற பிரச்சனை இல்லை, அங்கே வாரு சத்தம் இல்லாம எந்திரிச்சு போயிட்டு இருக்கு.
மரியாதை உன்னை பார்த்த உடனே என்னங்க வியாபாரம் பண்றேன் நானு.
சரி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வியாபாரம் எடுத்து ஓது.
செக்கச்ச வந்த பழம் தேனாட்டை இணைக்கும் பழம். அதான்
செக்கச்ச வந்த பழம் இது தேனாட்ட இனிக்கு பழம்.
அட எல்லோரும் வாங்கும் பழம், நம்ம இலக்கின பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட எழுத பழம் பாத்தியா? எடுத்து எடுத்து பார்த்ததில்ல இம்மா சைஸ் பாத்தியா?
எத்தனைய பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்ப்பதில்லை கேட்டியா?
கைக்கு அடக்கமா வாங்கி திங்க வாட்டமா இருக்குது இந்த ஊரைகள் கிச்சு கிச்சு கிச்சுன்னு இழுக்குது இழந்த பழம்.
இருக்குது. ஆமா நல்லா.
நான் விற்கிறது இழந்த பழம். பழத்தை பலவிதமா விற்கிறேன்.
ம் சரி, உங்கள்ட்ட இழந்த பழம்
என்ன? ஆமா,
தெரியல, என்ன துணியை சுருட்டுறீங்க?
பனி பெய்யனால துணியை சுட்டுறாங்க.
ஏய், துணியை சுருட்டுறாங்க சொல்லு.
அதை தான் சொல்றேன், எனக்கு மொட்டை நாக்கடா அப்பதானே கேட்கேன்.
நல்லா துணியை போங்க. இப்ப போட்டு ஆயா, என்ன விரிக்கிறீங்களா இல்ல சுருட்டுறீங்களா?
பெருசா வலிக்கிறாங்க,
அப்படி சொல்லு, அதானே பார்த்தேன். அப்பதான் எங்களுக்கு ஆர்வம். ஏய், அவங்க மடிக்கிறாங்களே, சூப்பர்ல.
மடிக்கிறாங்கடா.
நீங்க மட்டும் போவாதீங்க, ஒரு 20 பேரை கூட்டிக்கிட்டு போங்க.
துணைக்கா பார்த்தது போதும், வீட்டில் போய் இழுத்து போச்சுட்டு தூங்குவோன்னு கிளம்புறாங்க.
இல்ல பின்னாடி உட்காந்து கிளம்புனாலும் பிரச்சனை இல்லை, நல்லா நட்ட நடுவுல உட்காந்துக்கிட்டு கிளம்புனா
பகுமானமால மடிக்கிறாங்க சேர்ந்துக்கிட்டு.
அதுதானே
பத்திரம் பத்திரம் பாத்திரம்.
போட்டேன் போட்டேன். இல்ல உங்க நாடகம்.
அதுக்கு தான் அவங்க போயிட்டு இருக்காங்க. சரிம்மா, இங்க வாமா. 2 பேருக்கு போட்டின்னு வந்துருச்சு.
சரிங்க, நானும் ஆடி வைப்பேன், நான் பாட்டு பாடி வைப்பேன்.
நான் ஆடி வைப்பேன், நான் பாடி வைப்பேன். ம், ஆடுவோமா?
ஆடலாமே.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கல்ல தொடங்குது.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் எங்குது?
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கல்ல தொடங்குது. மண்ட மேல கொண்டப்பட்டு ரவுண்டு கொண்ட மேல பட்டு,
மேல கொண்ட ஒட்டு ரவுண்டு கொண்ட மேல ஒட்டு.
மண்ட மேல கொண்டப்பட்டு ரவுண்டு கொண்ட மேல பட்டு. அங்கே அங்கே அங்க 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 அங்கே இடி முழங்குது கருப்பசாமி.
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் எங்குது? மேல கொண்ட ஒட்டு ரவுண்டு கொண்ட மேல கொண்ட மேல கொண்ட ஒட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு காரிக்க மல்லடுங்களே ஐயாவுக்கு கண்டதோடு ரெண்டு அடுங்களே. என்ன செய்யற? என்ன மிதிக்கிற?
என்னம்மா
காலில் எதுவும் ஒட்டிக்கிச்சான்னு பார்த்தேன்.
ஆடக்கூடாது, ஆடினா நிப்பாட்டக்கூடாது, புரியுதா?
ஆமா,
அது வேறயா? கருவக்குள்ள
கருவக்குள்ளையா? கடலை கொள்ள ஓரத்தில, கடலை கொள்ள ஓரத்தில
கடலுக்குள்ள ஓரத்தில் அங்கே காடப்பீரா ரெண்டு நிக்க.
காட புறா ரெண்டு நிக்க. புறா புறா
புறாவா? சரி ரைட்டு.
ரைட்டு.
கடலுக்குள்ளே ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ளே ஓரத்திலே அங்கே காடப்புறா ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க.
அந்த காட புறா
அந்த காடப்புறா கலைஞ்சோடனே
இன்னைக்கு கலங்குதடி எம்மானசு.
அந்த கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடப்புறா ரெண்டு நிக்க. புறா அந்த தோலை கொள்ள ஓரத்தில சோடி புறா ரெண்டு நிக்க. சோடி புறா கலஞ்சோடனே இப்ப சோறுதம்மாய மனசு. அந்த சின்ன சின்ன சீசாவுல சேர்த்து வச்சேன். சேர்ந்துச்சோ சேரலையோ இந்த
யோமா தனித்தனியா போடுவோமா?
போடுங்க.
இப்ப நானும் போட போறேன், அந்த பிள்ளையும் போட போகுது.
ம் ம் நாங்கள்
இப்ப ஆல்ரவுண்ட் கவருக்கும் எனக்கும்
உங்களுக்கு என்ன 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 செய்யணும்?
ஒன்றும் செய்ய வேணாம், போட்டி.
ம் சரி,
முதல்ல 20ல போவோமா? ஆமா போ. என்னங்க 100லயா?
போகக்கூடாது. எடுத்த உடனே போகக்கூடாது.
இல்லை கிடையவே கிடையாது. 100லே போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போடு தனனா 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 தனா.
போடு தனனா தனனா தன தந்தானா தந்தன தந்தனா தானா தானா தந்தனானா. போடு தனனா தானா தனனா தனனா தானா தந்தானா. காட்டு ரோசா காட்டு ரோசா நீ ஆடி ஆடி மாச கூடிருச்சு.
ஐயா ஆசைப்பட்டார்ல 100ல.
ம்
சார் உங்க 100 இப்போ நீங்க காப்பிடுறீங்க.
108 கூப்பிடுங்க.
பாப்பமா அதுக்கெல்லாம் அல்ல சார். பாப்பமா என்னங்கிற தங்க வைக்குது புதுக்கோட்டை சிங்கம்,
என்னங்கிற தங்க இது புதுக்கோட்டை சிங்கம்.
என்னங்கிற தங்க வைக்குது புதுக்கோட்டை சிங்கம். ஆடுவர சிங்கம் தாண்டி பாட்டு நானும் பாடி வர, ஆட்டத்துல சிங்கம் தாண்டி பாட்டு நானும் பாடி வர. என்னங்கிற அடியா என்னங்கிற தங்கம் புதுக்கோட்டை.
என்னங்கிற தங்க இது புதுக்கோட்டை சிங்கம். என்னங்கிற தங்க இது புதுக்கோட்டை சிங்கம்.
என்னகிற தங்கம் இது புதுக்கோட்டை.
என்னங்கிற தங்க இது புதுக்கோட்டை சிங்கம்.
மயிலாடு பறையில நாங்க ஆடிருக்கோம், மதுரை மீனாட்சி கோட்டையில மெடல் வாங்கியிருக்கோம்.
மதுரை மீனாட்சி கொட்டாலில் மெடல் வாங்கியிருப்போம்.
நாங்க போகாத ஊரும் இல்லை, நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்லை. போகாத ஊரும் இல்லை, நானும் இப்போ வாங்காத பேரும் இல்லை.
போகாத ஊரும் இல்ல.
மகிழா
இல்ல இல்ல, உன்னை பார்த்தோனே காதோல் வந்துருச்சு.
பார்த்ததுமே காதோட வந்திருக்க அத்துட்டீங்களா?
காதோட வல்லடி, காதோட வல்லமா, காதல் வந்துருச்சு.
காதல்ல என்னங்க எனக்கு தெரியாதே.
காதல்னா கருப்பா உருண்டையா இருக்கும்.
அரை கிலோ இருக்குமா?
அது தெரியலையே, பார்ப்போம்.
கா கிலோ
இப்ப வந்து ஒரு 90 கிராம் இருக்கும்.
எங்கே கிடைக்கும்?
நம்ம புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடையில கிடைக்கும். உன்னை பார்த்தோன்னே காதல் வந்துருச்சு.
காதல்னா எப்படிங்க?
கருப்பா உருண்டையா முழு முழுன்னு இருக்கும்.
ஆத்தாடி பயமா இருக்கு. எங்க அம்மா சொல்லிட்டு வரேன்.
உங்க அம்மா வேணா கூப்பிடுவாங்க, வா. இந்த தான் காதல் பண்ணணும். நீ பண்றியா? நீ பண்றியா நான் பண்ணவா?
எங்க ஆத்தா வையும் பண்ணுங்க.
நீ பண்றியா நான் பண்ணவா? நான் பண்ணவா?
எப்படி பண்றீன்னு பாக்குறேன்.
ஆமா.
நான் சொல்றேன். யாரா இருந்தாலும் எப்போதும் ஒரே பாட்டு தான் பாடுவாங்க.
யாரா இருந்தாலும் ஆமா ஆமா, பல வருஷமா
ஆனா நான் மட்டும் அப்படி கிடையாது. பல வருஷமா பாடலை மாத்தி மாத்தி தான் பாடுவேன். எப்போதுமே புது பாட்டு தான். நீ வேணா பாரு. மயங்கினேன்
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் முந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே, இங்கு நீ இல்லாத வாழ்வும் வாழ்வுதானே. மயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே,
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்குதே மனமே.
பெற தவிக்குதே.
உறக்கமில்லாமல் நீ நான் ஏங்கும் ஏக்க போதும்.
இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும்,
உறக்கமில்லாமல் அன்பை நான் எங்கும் ஏக்க போதும்.
இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமனாலும், வாடை காலமும்
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
மணவரையில் நீயும் நானுமே பூச்சூடும் நாளும் தோன்றுமோ?
என்னாலும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு.
இரு கண்ணும் இரு நெஞ்சும் இரு கண்ணு நெஞ்சும் நீரில் ஆடுமோ?
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே உயிரே.
உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே.
தினம் தினம்
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாய்வே.
சேர்ந்து வாழ வேண்டும். அன்பே உன் மார்பில் சாய வேண்டும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
ஒரு கொதித்திருக்க கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம்.
என்னாலும் தனிமையே எனது இனிமையா உந்தன் கவிதைதான் கதையோ.
பொழுதானினி பொழுது இரு கண்ணும் இரு நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ?
மயங்கினேன் சொல்ல
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்
உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே.
தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. பெற தவிக்குதே மனமே இங்கு நீ இல்லாத வாழ்வும் வாழ்வுதான் ஏனோ.
நீ இல்லாத வாழ்வும் வாழ்வுதான் ஏனோ? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே. உங்களை பார்த்ததுமே எனக்கு புத்தம் புதுசு.
எப்படி மாமா? எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு.
உங்களை பார்த்த உடனே எனக்கு வருதுங்க.
வந்தா அப்படி ஓரமா போயிட்டு வா.
காதலுக்கு அங்க போய் சொல்றீங்க,
காதலுக்கு மரியாதை.
நடிக்கிற புதுசா வாங்க.
ஏய்
இல்லைங்க, இந்த தினசரி எங்களெல்லாம் பாக்குறீங்க, என்னக்கா பாக்குறீங்க?
அப்படி சொல்லுங்க. உன் கொண்டையே எப்படி இருக்குன்னா உன் தொண்டை எப்படி இருக்கும்?
உன் தொண்டையை மூடு.
செய்யுங்க.
பாபா வஞ்சி இளமானே, பாபா வஞ்சி இளமானே, வந்தால் என்னை தருவேனே. வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக. பாபா வஞ்சி
வஞ்சி இளமானே என்னை தருவேனே
வந்தால் என்னை தருவே, வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக.
நீங்காமலே.
பாபா வஞ்சி இளமானே, வந்தால் என்னை தருவேனே.
பாபா வஞ்சி இளமானே தருவேனே.
இரட்டு வயதிலே தாமரை வாய் விட்டு சிரிக்காதா? வாய் விட்டு சிரிக்கும் மாலை வேளையில் தேன் சொட்டு தெரிக்காதா? தேகத்தில் எனக்கு தேன் கூடு இருக்கு, தாகத்தை தனித்திடவா? ஆனாலும் நீ காட்டும் வேகம் ஆத்தாடி தாங்காதம்மா. பொன் வண்டு கூத்தாடும் போது பூச்செண்டு நோகாதம்மா. போதும் போதும் போ,
பாபா வஞ்சி இளமானே
வந்தால் என்னை தருவேனே. நான் கூட நினைத்தேன் நேத்து ராத்திரி நூலாட்டம் இழைத்தேனே. நான் கூட தவித்தேன் வேறு மாதிரி பாலாட்டம் கொதித்தேனே. தேகத்தில் உனக்கு தேன் கூடு இருக்கு, தாகத்தை தனித்திடவா? பொன் வண்டு கூத்தாடும் போது பூச்செண்டு தாங்காதம்மா. கால் மீது கால் போட்டு ஆட கல்யாண நாள் இல்லையா? போதும் போதும் வா,
பாபா வஞ்சி இளமானே.
வந்தால் என்னை தருவே. வாழ்நாளிலே நீங்காமலே நீ பாதி நான் பாதியாக வாவா வந்து இளமானே வந்தால் என்னை தருவேனே. லாலா லாலா லா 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 லா.